நினைக்கிறவங்க சீக்கிரம் குழந்தை பாக்கியமும் அதே போல் சமையாக இருந்து பதினாறு வகையாக செல்வங்களும் நம்ம பெற்று நம்ம தாய்க்கு அருள் பெற்று நினைத்த காரியங்கள் சித்தியாகணும். பேசாத நாளே திருநாள்னு சொல்லியிருக்காங்க. பேசுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆலயம் தொழுவது சாலமும் நன்று, கோபுர தரிசனம் கோடு புண்ணியம். ஒரு ஆலயம் என்பது ஒரு ஊருக்கு இருக்கிறது, கோயில்ன்றது ஒரு அமைதிக்கு தான் கோயில். இங்க ஊர் நாயம் பேசுறது கோயில் கிடையாது. நிறைய டைம் சொல்லிடுறாங்க, கோயில் என்பது ரிஷிகள், தேவர்கள்,
ஒன் மினிட் ஆனோன்னு இது பண்ணணும்.
அனைத்து விதமான தேவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் ஒரு ஆலயத்துக்குள்ள இருப்பாங்களாம்.
மட்டும் வந்தா வந்து
ஆலயத்துக்குள்ள வரல சுவாமி தைரியமா நேரா பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சிவாலயத்துல போகக்கூடனா முடியல, முதல்ல போகக்கூட கொடிமரம், அப்புறம் நந்திகேஸ்வர பெருமான், மகா விநாயகர் பெருமான், அப்படி சுத்தி எல்லா பரிவார சுவாமிகளையும் பார்த்துட்டு தான் சுவாமியை பார்க்கணுமா. அப்புறம் சாமியை பார்க்கல எல்லாம் வந்திருக்காங்கன்னு சொன்ன பின்னாடி தான் சுவாமி பார்ப்பாராம்.
என்ன கம்முன்னு சொல்றேன்.
இங்க வந்தா எல்லாம் பேசி தான் உட்காந்துட்டு இருக்கீங்க. மன அமைதிக்கோசரம் தான் கோயிலுக்கு வரோம், மன நிம்மதிக்கோசரம் தான் கோயிலுக்கு வரோம். நீ கொடுத்து இவ்வளோ ஒரு ரூபாய் செலவு பண்ணியிருக்க, இவ்வளோ சுவாமிக்கு இவ்வளோ அலங்காரம் பண்ணியிருக்க, அந்த ஆனந்தத்தை பார்த்து ரசித்து மன உறுதி.
உங்களுக்கு கொஞ்சம் கிளாடா சேஃப் தர்ற மாதிரி இருக்கு.
நாம் இப்போ எதுக்கு நாம் சாமி அலங்காரம் பண்ணியிருக்கோம்?
எங்க இல்லடா.
நாமளும் இதே போல பதினாறு வகை செல்வங்களை நாம கூட நம்ம கைக்கு விளையல் கிடைக்கணும்.
யாருது ஒரு அங்கிள் கேட்டாங்க.
இந்த மஞ்சள் கயிறு எதுக்கு கொடுக்க? நம்ம மாங்கல்ய தாரம் நல்லபடியாக இருக்கணும். இந்த மஞ்சள் கிழங்கு எதுக்கு? நம்ம என்னைக்கும் தீர்க்கம் சுமங்கலியாக இருக்கணும்னு சொல்லி தான் மஞ்சள் கிழங்கு சுவாமிக்கு வைக்கிறோம். அதே போல் கண்மை, பொட்டு, மஞ்சள், குங்குமம் எல்லாம் சுவாமிகிட்ட சாத்துறது நமக்கும் அந்த செல்வங்கள் நம்மளுக்கு கிடைக்கணும்.
புள்ள நீயா?
அந்த செல்வங்கள் கிடைச்சாதான் சாமி கொடுன்னு கிடையாது, அதை வச்சு நாம வச்சு யூஸ் பண்ண போகிறோம்.
நான் வேற யாரும் நினைச்சேன்.
அதை பண்ணக்குள்ள நம்மளுக்கும் அந்த மாதிரி செல்வங்கள் கிடைக்கணும், அந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கணும், என்றைக்குமே நித்தியமாக இருக்கணும்னு சொல்லி சுமங்கலியாக இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பேசுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆயிரம் பேசுகிறோம், வீட்டில் போய் எவ்வளோ வேணாலும் பேசுங்க. மன நிம்மதியோசரம் கோயிலுக்கு வந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணுங்க. சுவாமியை பிரார்த்தனை பண்ணி நம்ம காரியங்கள் சித்தி ஆகணும். காரிய சித்தி ஆகணும்னா நம்ம எதுக்கு கோயிலுக்கு வரோம்? அது கோயிலுக்கே வர தேவையில்லையே, வீட்டிலே உட்காந்துருக்கலாம்.
ஆமா, நீ மட்டும் அப்படியே எல்லாம் தெரியும்.
நம பார்வதி பதயே மகாதேவம். சுவாமிக்கு மடி கட்ட போறோம்.
முளைப்பாரி முளைப்பண்டம் சுவாமிக்கு நம்ம என்னென்ன விளையல் சுமங்கலி என்னென்ன யூஸ் பண்றோம் வச்சு மடி மடியில கட்ட போறோம்.
பொட்டையும் போவேன்
சுவாமி எல்லாத்துக்கும் வருவாங்க.
தெரிஞ்சு பெரிய பொட்டை எட்டலாம் பெரிய பெரிய பொட்டை
உங்களால் முடிஞ்ச தான தட்சணை வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட எப்படி அதே மாதிரி சுவாமி மடியில கட்ட போறோமோ, ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு நலங்கு வச்சு ஒரு ஏழாவது மாசம் ஒன்பதாவது மாசம் பண்ணக்குள்ள நலங்கு வைக்க போறோம்.
தெரிஞ்சு
நலங்கு வைக்கக்குள்ள மடியில கட்ட போறோம். ஒரு தேங்காய் பழம் எல்லாமே வச்சு கட்ட போறக்குள்ள அதே போல நம்ம பொண்ணுக்கும் அது மாதிரி நடக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
அவன் ஒரு ஆம்பளைண்டா, அவனுக்கு பாய் சொல்றான் பாரு. அந்த பையன் நிற்கிறான்ல, ஒரு ஆம்பளை இருந்தா அவனுக்கு பாய் சொல்றான்.
பேரனோ பேத்தியோ பேரனோ யாருக்கு நம்ம குழந்தைகளோ கல்யாணம் ஆகாத பெண்கள் சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்.
இது அந்த ஒரு பையன் நிற்கிறான் பாடுறா, அவன் நிற்கிறான் பாடுறா, அவனுக்கு பாய் சொல்றான் பாடுறா.
அதே போல பிரார்த்தனை ஆகணும், குழந்தைகள் ஆகணும். கல்யாணம் ஆகிட்ட பின்னர் சீக்கிரம் கல்யாணம் குழந்தை பாக்கியம் வரணும்.
அவன் அங்கேயே பாரு நின்னுக்கிறான். ஆ
குழந்தை இல்லாதவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை ஆகணும்.
பாய் சொல்ல மாட்டேன் தானே?
மனசுல இருக்கிற எல்லாம் நாம அவங்க எப்படி இருக்கானோ அதே போல நாமளும் இருக்கணும்.